Welcome to our channel Samaippathu Sugamae. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பொங்கல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குக்கரில் எவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாக வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ பொங்கல் பச்சரிசி எடுத்திருக்கேன். நம்ம கடைகளில் வாங்கும் பொழுது பொங்கல் பச்சரிசின்னு கேட்டு வாங்கணும். மாவு பச்சரிசினா வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அது இப்போ இந்த தை மாதம்லாம் வந்து புது பச்சரிசி வந்து சீக்கிரம் குழஞ்சி வெந்து வந்துடும். அதே டம்ளரில் நம்ம ஒரு 1/4 கிலோ ஒரு 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதையும் இதோட போட்டுடலாம். இந்த பச்சரிசியையும் பாசிப்பருப்பையும் நல்லா 2-3 முறை கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்ச பிறகு நம்ம பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போது நம்ம அரிசி எடுத்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். நல்லா நிறைக்க ஊற்றிக்கலாம். அடுத்து 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம 4 டம்ளர் தண்ணியும் பாலும் கலந்து ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 4 விசில் விட்டு ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிவிடுவோம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள், நல்லா குழைவாக வெந்திருக்கு. நம்ம இன்னும் இது நல்லா மசிச்சு விடலாம். நான் ஒரு டம்ளர் அரிசி, 1/4 டம்ளர் பாசிப்பருப்புக்கு 3/4 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை செதுக்கி எடுத்திருக்கேன். முழுசு ஒன்றை போட்டால் ரொம்ப தித்திப்பாக இருக்கும், ஒன்று போட்டால் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு போட்டோம்னா பெரியவங்களும் சாப்பிடலாம். அதுக்காக தான். இதில் தூசு இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு அதை ஃபில்டர் பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். வெல்லத்தை உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். பாகு எடுக்க போகிறதில்ல, அது வெல்லம் நல்லா கரைஞ்சி வர்றதுக்காக தான் வச்சுருக்கோம். வெல்லம் நல்லா முழுமையாக கரையட்டும். வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. நம்ம பொங்கலில் வடித்து எடுத்துடலாம், வடித்து ஊற்றிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. நல்லா கலந்து விடலாம். ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த ஸ்வீட்டு தூக்கி கொடுக்கும், அதுக்காக. நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா டார்க் கலர் வெல்லமாக இருந்தால் உங்களுக்கு பொங்கல் நல்ல கலராக வந்திருக்கும். இது மீடியம் கலராக இருக்கிறதுனால உங்களுக்கு பொங்கலோட கலரும் அப்படி இருக்குது. ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன்.
அரை மூடி தேங்காயை பொடி பொடியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். வெல்லம் ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம கிண்டி விடுவோம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நான் கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன், உலர் திராட்சை. அதை முதல்ல நெய்யில் வறுத்துக்கலாம். நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துடுச்சு. இதை பொங்கலில் சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் நெய் போட்டு முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு, உள்ளே சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். நல்லா கலந்து விடலாம். நெய் நிறைய விட்டோம், பொங்கல் வந்து கெட்டியாகாமல் இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு சேர்த்தா பெரியவங்களும் சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். அதனால நான் ஒரு 3 ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துருக்கேன். ஓகே, பொங்கல் தயாராகிடுச்சு. சமைப்பதே சுகம் சேனலில் நம்ம இன்னைக்கு ஈஸியாக குக்கரில் பொங்கல், sweet Pongal எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல்.